வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக கூட்டணியில் மீண்டும் சலசலப்பு, கூட்டணியில் இருந்து வெளியேறும் பெரிய கட்சிகள், திடீர் தகவல். எந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மாணிக்கம் தாகூர் எக்ஸ் தள பதிவு திமுக கூட்டணியில் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மிக குறைந்த வாக்குகளை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக எம்எல்ஏக்களின் பட்டியலை வெளியிட்டு அரசவை கலைஞர்களும் ஐடி விங் மகான்களுக்கும் நல்ல பாடம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கூட்டணி இல்லாமல் திமுக தனித்து ஆட்சி அமைக்க முடியாது என்பதனை மறைமுகமாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கடந்த சில நாட்களாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் பேசியது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கூட்டணி குறித்து பொதுவெளியில் எவரும் பேச வேண்டாம் என செல்வ பெருந்தகை அறிவுறுத்தியுள்ளார். இந்தியா கூட்டணியில் பலவீனப்படுத்தும் முயற்சி வெற்றி பெற்றால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பலம் எனவும் அதனை அனுமதிக்க கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த மாதிரி திமுக கூட்டணிகள் அப்பப்போ சலசலப்புகள் வெடிக்கக்கூடிய சூழலில் பெருமிதத்தில் அது பெருசாக மாறிக்கொண்டிருந்தால் புகைச்சலை கிளப்பி கட்சியிலிருந்து நெருப்புகள் கக்க அந்த கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறக்கூடிய படலம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்கிறார்கள் அரசியல் ஆய்வாளர்களும் நிபுணர்களும். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கேட்பதும் சரிதான், ஆனால் அதனை கொடுக்க மறுக்கிறதா திமுக என்ற பேச்சுக்கள் தான் அதிகமாக ஒலித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, உரிய இடஒதுக்கீட்டு அதாவது தொகுதி ஒதுக்கீட்டு பங்கீட்டை கொடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாக இருக்கிறது. இப்படி இருக்கையில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு சிக்கல்கள் இருந்தாலும் கூட அடுத்த கட்டமாக அதை நகர்த்தி செல்லக்கூடிய விஷயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது என்கிறார்கள் அரசியல் கருத்தாளர்களும். இந்த ஒரு சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கேட்கக்கூடிய சலுகைகளும் அதற்கான விஷயங்களையும் திமுக ஒதுக்காவிட்டால் காங்கிரஸ் தவெக பக்கம் செல்ல தயாராக இருப்பதாக இதன் மூலமாக விஜய்க்கான ஆதரவுகளையும் ஜனநாயகன் படத்துக்கான ஆதரவுகளையும் தொடர்ந்து காங்கிரஸ் கொடுத்து கொண்டிருப்பதும் தெரிகிறது. இதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.